பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை நாளுக்கு நாள் தீவிரமாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய தேதிகளில் மழை வாய்ப்புகள் தீவிரமாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில பேர் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல ஒரு கனமழை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகள் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மழை வாய்ப்பு மற்றும் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். பிப்ரவரி இறுதி நாட்களிலும் மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கிறது. ஆகவே பிப்ரவரி முடியும் வரைக்கும் பனிப்பொழிவு இருக்கும். அதே நேரத்தில் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்கும். மற்றபடி நமக்கு கனமழையோ மிக கனமழையோ அதி தீவிர கனமழையோ பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. அப்போ எப்பொழுது முதல் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னா மார்ச் மாதத்துல இந்த கோடை காலம் மேலும் தீவிரம் அடையும் போது ஒரு சில மாவட்டத்தில் மழை பகுதியாக பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே மார்ச் ஏப்ரல் மாதங்கள் வரைக்கும் நமக்கு பகுதியாக ஏதேனும் சில இடத்தில் மழை வரலாமே தவிர ஒரே நாட்கள்ல மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் மழை வரணும் அப்படின்னா அது தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரங்கள்ல கனமழையானது அதிகமாகும். ஆகவே பிப்ரவரி முடியும் வரை தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதிகாலை நேர பனிப்பொழிவானது குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற உள் மாவட்டத்தில் பதினேழு டிகிரி செல்சியஸ் முதல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கக்கூடும். மற்றபடி கடலோர மாவட்டத்தில் பத்தொன்பது முதல் இருபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பமானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதாவது ப குளிர் நேரம் பொறுத்த வரைக்கும் குளிர் நேரங்கள்ல குறிப்பாக அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி இந்த நேரங்கள்ல நமக்கு வந்து அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவானது ரொம்பவே சற்று அதிகரித்து காணப்படும். மற்றபடி வெயிலுடைய தாக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள் மாவட்டங்கள்ல முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இனி வரும் நாட்கள்ல இருக்க போகுது. அதை தொடர்ந்து கடலோர மாவட்டங்களிலும் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பமானது தீவிரமாகும் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழை பொழிவுகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம். வட இந்தியாவிலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மார்ச் முதல் வாரம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக அங்கேயுமே நமக்கு வெப்பமானது தீவிரமாக ஆரம்பிக்கும். கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, கேரளா போன்ற மாநிலங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை தீவிரமாக போகிறது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் வெப்பம் அதிகரிக்கும். எப்பொழுது நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குகிறதோ அப்பொழுது முதல்தான் மாவட்டம் முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடும். ஆகவே தொடர்ந்து மழை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு இல்லாத ஒரு சூழ்நிலை தான்.
கடந்த ஜனவரி மாதங்கள் வரைக்கும், பொங்கல் நாட்கள் வரைக்கும் மழை பொழிவுகள் கணிசமாக நமக்கு பதிவானது. தென் மாவட்டத்தில் கூட நமக்கு மழை பெய்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் நமக்கு மழை ஓய்வு கொடுக்கும் என்று சொன்னது போல மழையும் தற்பொழுது ஓய்வு கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த மாதங்களில் ஏதேனும் ஒரு தாழ்வு பகுதிகள் உருவாகுமா அப்படிங்கிறதையும் இனி வரும் நாட்கள்ல அறிவிக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.